எத்தனை நீங்கள் வந்து ஆடு மாடு வளர்க்கல, நீங்கள் வந்து எப்படி லாபம் எடுப்பிய?
நான் வந்து ஒரு 6 மாதம் தான் ஆச்சு பிடிச்சி.
சரி.
ஒரு கோடையில் வந்து நான் விற்றுருவேன்.
வித்துருவிய.
ரெண்டாவது வந்து மழை உழைச்சில பிடிச்சிருவேன்.
ஆ.
வருஷ கணக்கில் மேய்க்கிறது வந்து தங்கத்தர தான் மேய்ப்பான். அவன் ஆட்டுக்கால்.
ஏனே நீ எப்படி லாபம் எடுப்பா?
நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இப்போ ஆரம்ப காலங்களையும் தாத்தா பாட்டி காலங்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா செம்மறி ஆடு, வெள்ளாடு, மாடுன்னு மந்த மந்தையாக போட்டு நாங்கள் வளர்த்து அப்படி எங்கள் தாத்தா பாட்டிலாம் வளர்த்தது.
ஆ.
அந்த நேரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஆடு மாடு வளர்க்குறதுக்கு மூல காரணமே விவசாயம் இருக்கிற பொருளெல்லாம் ஆடு மாடுகளுக்கு போட்டு வளர்த்து உண்டாக்கி நமக்கு தேவையான நேரங்களில் வந்து எதாவது அத்தியாவசிய தேவைகள், கல்யாணம் முடிக்கிற நேரம், சில நேரம் வயல்களுக்கு ஏதாவது முதலீடு பண்ணணும் அப்படின்னா ஆடு மாடுகளை விற்கிறது அது வழக்கம்.
ஆ. சரி.
அப்படிலாம் விற்று விற்று கடைசி எங்கள் அப்பா காலத்தில் இப்போ வந்து கொஞ்சம் மாடு கிடக்கு, இதெல்லாம் பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ.
இப்போதைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல எங்களுக்கு விவசாய பூமிகள் இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் செஞ்சதே தான் இப்பவும் நாங்கள் பண்ணுவோம்.
ஆ.
விவசாயத்துக்கு ஏதாவது தேவை இருக்குது, நமக்கு உரம் போடணும் இல்லை அப்படின்னா அடுத்த முதலீடு விவசாயத்துக்கு போடணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு மாடு ஏதாவது ஒரு மாடை வந்து நாங்கள் இன்னொரு ஆளுக்கு சேல் பண்ணிவிட்டு அதுலேருந்து வர காசை எடுத்து நாங்கள் விவசாயத்துக்கு முதலீடு பண்ணுவோம்.
சரி.
இதுதான் எங்களோட உலக வழக்கமாகவே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது. இதுதான் ஆடு மாடு வளர்க்குறது, விவசாயம் பண்ணுறதுக்கான மூல காரணமே இதுதான்.
ஆ.
இதை தூக்கி விவசாயத்து போட்டலாம்னு சொல்லி அப்படி நாங்கள் ஏதாவது சில ஆடு மாடை விற்கும்போது என்ன பண்ணுதாங்க அப்படின்னா நிறைய பேர் வாங்குறவங்க வந்து எங்கள்கிட்ட மாடு இருக்கா ஆடு இருக்கான்னு வந்து கேட்குறாங்க. சரி பாவமாக சரி ரைட்டு ரொம்ப ரெண்டு தொடர்ந்து வந்து கேட்குறாங்களே சொல்லி சரி ஒரு மாட்டை பிடிச்சி பாப்பா, நானும் விவசாயத்துக்கு ஒன்று போட வேண்டியிருக்குது, உரம் போட வேண்டியிருக்குன்னு ஒரு மாட்டை கொடுத்துட்டோம் அப்படின்னு வைங்களேன்.
ஆ. ஆ. ஆ.
அவன் வாங்கிட்டு போகிற வியாபாரி என்ன பண்ணுதான் அப்படின்னா அவன் பாட்டுக்கு என்ன பண்ணுதான், அவன் தேவைக்கு என்ன உண்டோ அதை பயன்படுத்திக்கிட்டு தான். நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போகிற ஒரு 10,000 ரூபா மாடுன்னு வைங்களேன், இந்த 10,000 ரூபா எடுத்துகிட்டு போய் அவன் தேவையை பயன்படுத்திக்கிடுவான்.
ஆ. ஆ.
நம்மளுக்கு தேவைப்படுதுன்னு தான் மாட்டை விற்கிறோம்.
சரி.
ஆனால் அவர் தேவையை பயன்படுத்திக்கிட்டு அவர் என்ன சொல்லுவார்னா நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு 2 மாதம் 3 மாதம் கழிச்சு தான் ரூபாயை கொண்டு வருவார்.
ஆ.
அப்போ அது வரைக்கும் நம்ம ஏன் நம்மகிட்ட இருக்கிற நம்ம அத்தியாவசிய தேவைக்கு தான் மாட்டை விற்கிறோம், அவரு தேவையை பயன்படுத்திட்டாரு அப்படின்னா நம்ம ஏன் மாட்டை விற்கணும்?
ஆ.
நம்மகிட்ட இருக்கிற மாட்டை நம்ம வளர்த்து இன்னும் 3 மாதம் கழிச்சு விற்றோம்னா 10,000 ரூபாய் போட போகிற மாடு 15,000 ரூபாய்க்கு விற்றுட்டு போயிருமே.
ஆமாம்.
அப்போ நம்ம ஏன் அவர்கிட்ட நம்ம கொடுத்துட்டு நம்ம ஏன் அவர்கிட்ட தூங்கிட்டு நிற்க வேண்டியிருக்கு? இப்போ அதை விட இது ரொம்ப பெட்ரு.
ஆ.
மாடை மேய்ச்சோன்னா மாடு வளர்ந்துக்கிட்டு இருக்கும், அது நம்ம கூட இருக்கிற ஒரு உயிர் பிராணி, அதை வளர்க்க வைக்கிற மனசே இருக்காது. ஒருத்தன் மாட்டை விற்கிறோம் அப்படின்னா அவன்கிட்ட மாட்டை கையில் பிடிச்சி கொடுக்க மனம் இருக்காது. ஆனால் நிற்கப்பா மாடு நான் எங்கேயாவது போய் தான் நம்ம பிடிச்சி போ அப்படின்னு சொல்லி தான் போவோம். ஏன்னா அந்த மாடை பிடிச்சி கொடுக்கறதுக்கு மனம் வலிக்கும்.
வலிக்கும்.
ஏன்னா அது கண் விட்டு கண்ணுலேருந்து வர கண்ணீரை நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம கையிலேருந்து வெளியே போகும்போது அது கண்ணீர் விட்டு தான் போகும்.
ஆ.
அந்த பாவத்தையும் தாண்டி அவங்க பண்ணுற கொடுமை இருக்குதே, நம்ம துட்டு தராமல் எங்களை பாடா படுத்துறது ரொம்ப வேதனையாக இருக்கும்.
ஆ. ஆ.
ஏன்னா இதெல்லாம் ஒரு பெரிய கொடுமைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நம்மளோட தேவையை அவன் பயன்படுத்திட்டு போனான் அப்படின்னா நம்ம ஏன் கொடுக்கணுங்கிற எண்ணம் நமக்கு அந்த இடத்துல உருவாகும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆ.
இவர் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா ஒரு மாடு வாங்குறதுக்கு 10,000 ரூபா காசு வாங்கிட்ட இல்லை அப்படின்னா நீ என்ன மயிலுக்கு நீ வியாபாரம் பார்க்க, உனக்கு எதுக்கு இந்த பொழப்பு, உனக்கு இந்த மாடு வாங்கியே உனக்கு துப்பு இல்லை அப்படின்னா நீ இந்த வியாபாரம் பார்க்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன்.
ஆமாம். ஆ. ஆ.
ஏன்னா உன்னோட தேவைக்கு இன்னொருத்த மாடு பயன்படணும் அப்படின்னா அவனோட தேவைக்கு எவன் முன்ன போய் நிற்பான்?
ஆ.
அவனோட அத்தியாவசிய தேவைக்காக நான் மாடு விற்கிறாங்கிற அந்த புரிதல் அவங்களுக்கு இல்லை.
இல்லை.
இதுதான் விஷயமே. இதனால தான் நாங்கள் ஆடு மாடு மேய்க்கிறது சவத்தை இவன்ட்ட கொடுத்துட்டு இவன்ட்ட தூங்கிட்டு அலையிறதுக்கு இந்த மாடு மேய்க்காம போயிடலாம், அந்த ஒரு வெறுப்பு உண்டாகும்.
ஆ.
ஏன்னா நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கான சேல் தான் பண்ணுறோமே தவிர அதை அவங்க புரிதல் கிடையாது.
வெறுப்பு உண்டாகுது. ஆ
அதனால் இது ரொம்ப மன வலி வேதனையும் இருக்கும். அந்த ஆடு மாடு மேய்ச்சிட்டு மாட்டை கொண்டு கட்டி அடைச்சிட்டு மாட்டை பாலை கறந்து கொடுத்துட்டு இனிமே அவங்ககிட்ட போய் தூங்கி நிற்கணுமே, அவன் ரூபா தருவானா தரமாட்டானா அவனை தேடி நாங்கள் அலையணும்.
ஆ ஆ
இவன் அவன் தேடி அலையிற நேரத்தில் நாங்கள் வயலில் இன்னொரு வயலில் தண்ணி பாய்ச்சிட்டு வந்துடலாம். இதெல்லாம் ஒரு பெரிய கொடுமை.
ஆமாம்.
அதெல்லாம் நினைக்கும் போது மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் அந்த ஆடு மாடு மேய்க்கையில் கொஞ்சம் நேரம் நிம்மதியாக நிதானமாக இருக்கிற நேரமும் எந்த மூதேவியில நினச்சி மனம் உடஞ்சி உட்காந்துட்டு இருப்போம்.
ஆ சரி சரி
சரி, ஓகே மக்கா.
சரி.
சரி பாப்போம்.
ஆ.